Gudiyatham Indane LPG விநியோகஸ்தர்கள் சார்பாக இண்டன் எல்பிஜி பஞ்சாயத்து என்ற நிகழ்ச்சியில் எல்பிஜி பயன்படுத்தும் பெண்களுக்கு விழிப்புணர்வு முகாம் சென்னை மண்டல தலைமை விற்பனை அதிகாரி கவிதா ரவிக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டார இண்டன் எல்பிஜி விநியோகஸ்தர்கள் சார்பாக குடியாத்தம் அடுத்த ராஜா கோவில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இண்டன் எல்பிஜி பஞ்சாயத்து என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மண்டல இந்தியன் எல்பிஜி விற்பனை தலைமை அதிகாரி கவிதா ரவிக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். எல்பிஜி கேஸ் எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்துவது என்பதும், எல்பிஜி கேஸ் சிக்கனமாக பயன்படுத்துவது, விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, சமையல் அறையில் கேஸ் வைப்பது, அதில் கசிவு ஏற்பட்டால் எவ்வாறு தவிர்ப்பது உள்ளிட்டவற்றை பெண்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் வேலூர் இண்டன் எல்பிஜி விற்பனை அதிகாரி ஜித்தேஷ் ஜாகிப் மற்றும் இந்தியன் எல்பிஜி விநியோகஸ்தர்கள் தட்சிணாமூர்த்தி, கோடீஸ்வரன், வினோத்குமார், சத்யா, கிரி சீனிவாசன், அமுதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
சிலிண்டர் கொஞ்சம் ஸ்டவ் அப்புறம் அதிரசம் என்னெல்லாம் செய்வீங்க? கூட்டெல்லாம் வலிக்குது மேடம், நீங்க கிட்ட செய்ய முடியுமா மேடம்? இருக்கீங்களா இங்க? இனிமே செய்யக்கூடாது. ஸ்டவ்வை தரமட்டத்துல வைக்க கூடாது. ஏன்? அதனாலதான் எல்பிஜி சிலிண்டரை இந்த மாதிரி சிலிண்டர் கீழே வச்சு ஸ்டவ்வை மேடை மேல வச்சுதான் சமைக்கணும். இதுக்கும் உள்ளே ஐயா அப்படின்னு அப்போ கை தூக்குறாங்க. ஓகே. அப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம வந்து அடுத்தடுத்த வாயு மற்றும் சரி, எவ்வளவு வாயுவா மாறும்? ஒரு